அருமை அண்ணன் தச்சை கணேசராஜா அவர்களையும் பண்ணையார் வீரபெருமாள் அவர்களையும் தகவல் தொழில்நுட்பத்தினுடைய மண்டல அனைத்து நிர்வாகிகளையும் தகவல் தொழில்நுட்பத்தினுடைய சார்பாக உங்களை இருகரம் கூப்பி வருக. இந்த நிகழ்ச்சி அன்பு அங்கப்பன் அவர்கள் அனைவரையும்
அம்மா பேச்சு போட்டி என்கிற இந்த பெயர் வைக்கப்பட்டது என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் அம்மா அவர்களுடைய பேச்சு அவர்கள் வாழும் காலத்தில் எப்படி இருந்ததோ அதேபோல் அவர்கள் மறைந்த காலத்திலும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இன்றும் இங்கே தேவையில்லாதவர்கள் தாங்களை அப்பா என்று அழைத்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் கூட இங்கே அம்மா அவர்கள் இருந்திருந்தால் இங்கே அப்பா என்கிறவர்கள் இருந்திருப்பார்களா என்பது கேள்விக்குறிதான். அப்படிப்பட்ட ஒற்றை வார்த்தைக்கு மிகவும் சொந்தக்காரர் தான் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். பல்வேறு வழியில் எனக்கு இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த அருமையான கேபிரியல் தேவரா சங்கர் அவர்களும் நாங்குநேரியினுடைய பேரூர் செயலர் சங்கர் அவர்களையும் மன்னித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு அம்மாவினுடைய அந்த பெருமையும் அந்த அம்மாவினுடைய வலிமையும் உங்களுக்கு தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பில்லை என்றுதான் கருதினோம். ஆனால் நாங்கள் இந்த இன்னும் 100 ஆண்டுகள் இந்த கழகம் மக்களுக்கான சேவையை தொடர்ந்து செய்யும் என்கிற குறிப்பிட்ட அந்த வார்த்தை நிச்சயமாக நிறைவேறும் என்பது இந்த பேச்சு போட்டியின் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்ப கழக நிர்வாகிகள் காலையில் இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்தவர்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறந்தது. இந்த நம்பிக்கையை கொடுத்த மாணவ செல்வங்களாகிய உங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்து. நிச்சயமாக உங்களுடைய கனவு, உங்களுடைய அந்த வார்த்தை அம்மா அவர்களுடைய இங்கே சிறப்பாக பரிசு வாங்கக்கூடிய, அதாவது சிறப்பாக பேசிய மாணவர்கள் ஒரு நீதிபதிகள் தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர்கள் ஒரு 4 பேர் பேசுறதுக்கான ஒரு அனுமதியை
அடுத்ததாக சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டுள்ள கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜ் சத்யன் அவர்கள் உங்கள் முன் சிறப்புரையாற்ற இருக்கிறார்.
நான்.
இந்த தமிழ்நாட்டை மன்னராட்சியிலிருந்து பாதுகாத்து இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை வடிவமைத்து கொடுத்து இன்றைக்கும் தெய்வமாக அமர்ந்திருக்கக்கூடிய அம்மாவின் வழியில் போலவே இன்றைக்கு உருவெடுத்து கொண்டிருக்கக்கூடிய 7.5% மாணவருக்கு தந்திட்ட இங்கே பல்வேறு விதங்களான திட்டங்கள், அனைத்து திட்டங்களையும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வாரி வழங்கி இளைஞர்கள் வழிகாட்டியாக நிற்கும் என்று அண்ணா திமுகவின் இன்றைக்கு காவலராக இருக்கக்கூடிய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் புரட்சி தமிழர் ஒரு மரமா இருந்தா கூட அது கொடுக்கின்ற மரமாக இருக்கணும். இன்றைக்கு பறவைகள் வந்து அதுங்க கூடு கட்டணும், பழங்கள் அது சாப்பிடணும், அதன் விதைகள் அங்கே விதைக்கணும், அடுத்து வளர்ச்சி தருகின்ற ஒரு மரமா இருக்கணும்ன்றது தான் ஒவ்வொரு அண்ணா திமுக காரனுடைய எண்ணமா இருக்கு. மாணவ கண்மணிகள் நீங்க வந்திருக்கீங்க, பள்ளி பருவத்திலிருந்து இன்னைக்கு வந்திருக்கீங்க, நம்மளுடைய கல்லூரி பருவத்திலிருந்து வந்திருக்கீங்க. இங்க இருக்கக்கூடியவங்க அம்மா பத்தி, அம்மா நீங்க சில குழந்தைகள், பாப்பாக்கள் எல்லாருமே இங்க முன்னாடி உட்காந்துருக்கீங்க, பங்கேற்றவர்கள் இருக்கீங்க. அம்மா பத்தி நேரடியாக பார்க்காம இருந்திருக்கலாம், தெரிஞ்சிருக்காம இருக்கலாம். இன்னைக்கு உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அம்மா என்ற ஒரு சக்தி பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அம்மா இந்த தமிழகத்துக்கு என்ன பண்ணாங்கன்றது தெரிஞ்சிருக்கும். ஆஹா, அம்மாவே வந்து அமர்ந்துட்டாங்க. எல்லாரும் ஒரு வணக்கம் வச்சிருவோம் அம்மாக்கு. என்ன சொல்றீங்க அம்மா? வணக்கம் போட்டுருங்க அம்மா, வாங்க எல்லாருக்கும் ரெட்டால காமிச்சிருங்க. அவ்வளவுதான், very good, <laughs> thank you. Poverty alleviation அப்படின்னா நீங்க இந்த சப்ஜெக்டை பத்தி இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் நிறைய பேர் வந்திருக்கீங்க, எல்லா நண்பர்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க. கண்டிப்பா வந்து அந்த பாவர்ட்டி அலிவேஷன்ற ஒரு சப்ஜெக்ட் பத்தி படிச்சு பாருங்க. 2011 இருந்த பாவர்ட்டி 2021 தமிழ்நாட்டில் கிடையாது. அந்த இண்டெக்ஸே மாற்றி போட்டவர் அம்மா அவர்கள். அந்த ஏழ்மை, ஏழை என்ற ஒருவர் கூட இருக்கக்கூடாது அப்படின்றத மாத்தி இன்றைக்கு அவர் என்ன செஞ்சாங்க, உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கா, சரி உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவையான ஸ்கூல் பேக் கொடுத்துட்றேன், சைக்கிள் கொடுத்துட்றேன், விலையில்லா மிதிவண்டி கொடுத்துட்றேன். அழகா அந்த தங்கச்சி வந்து அருமையாக வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. இவங்க இலவசம்ன்ற வார்த்தையை கூட அம்மா பயன்படுத்தின கிடையாது. விலையில்லா, உங்களுக்கு விலையில்லாத விஷயத்தை நான் கொடுக்குறேன், ப்ரைஸ்லெஸ் திங்ஸை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அருமையாக சொன்னாங்க. அது மாதிரி மிதிவண்டி கொடுத்துட்றேன், உங்களுக்கு பேக் கொடுத்துட்றேன், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் கொடுத்துட்றேன், உங்களுக்கு ஷூ வேணுமா ஷூ கொடுத்துட்றோம், உங்களுக்கு நீங்கள் சாப்பாடு வேணுமா அம்மா உணவும் இருக்கு, அதனால நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. அப்பா அம்மா உங்கள் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்துறேன், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்து உங்களோட முன்னேற்றத்தை கவனிங்க. உங்க பட்ஜெட்ல இருந்து இதுக்கு நீங்க பிரிக்க வேணாம், உங்களுடைய வீட்டு பட்ஜெட்ல இந்த அம்மாவின் பட்ஜெட் இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து இன்றைக்கு நம்ம எல்லாம் வளர்த்தவர்கள் அம்மா. சற்று நன்றியோடு திரும்பி பார்க்க வேண்டும் நினைக்கிறேன். எல்லா விஷயங்களும் இன்னைக்கு கொடுக்கிற ஏமாற்று பட்ஜெட்டுகள்லாம் இல்லை. கர்ப்பிணி பெண்ணுக்கு அவங்களுக்கு நேரடியாக ஒரு அரசாங்கம் வந்து ஒரு தாயாக இருந்து என்ன செய்ய வேண்டுமோ அந்த சீதனத்தை கொடுத்த ஒரே அரசு அதிமுக அரசு.
அது அம்மா தான் கொடுத்தாங்க. அதை வந்து பெருக்கி கொடுத்தவர் நம்ம புரட்சி தமிழர். நம்ம தாலிக்கு தங்கம் 4 கிராமா கொடுத்த இடத்துல 8 கிராமா கொடுத்தவர் நம்மளுடைய புரட்சி தலைவர். அம்மாவின் வழி வந்தவர் இல்லையா? தொடர்ந்து அதே மாதிரியே பண்ணாங்க. அனைத்து பள்ளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் இங்கிருந்து டேக்கவே ஒரு அரசியல் அல்ல. ஆனால் அம்மான்ற அந்த தலைவர் எப்படி பணியாற்றினார், தலைவர் அப்படின்னா எப்படி இருக்கணும், மக்களுக்கான பணி என்ன செய்யணும், இதையெல்லாம் நீங்கள் கற்றுட்டு உங்களோட பள்ளிக்கு நீங்கள் திரும்பி போக போறீங்க. ஒவ்வொரு பள்ளியிலும் தனக்காக வாழ்வது வாழ்க்கையே அல்ல. இந்த உலகம் தனக்கானதுன்னு நினைக்கிறாங்க ஆட்கள் வந்து ரொம்ப வந்து ஒரு சுருக்கமாக தான் வாழ்ந்துட முடியும். எல்லாருக்குமான உலகத்தில் என்னுடைய பணியை நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அடுத்தடுத்த தலைமுறைக்கு வளர முடியும். அதே மாதிரி எல்லாருடைய மாணவ பருவத்திலேருந்து, என் தந்தையிலேருந்து கேள்விப்பட்டிருக்கேன், மாணவ பருவத்திலேருந்து அரசியல் படுத்த வேண்டியது மிக மிக முக்கியம். நீங்கள் அரசியல் இல்லாவிட்டாலும் உங்களை சுற்றி அரசியல் இருக்கின்றது. அதனால் நீங்கள் அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டியது மிக முக்கியம் என்பதை இந்த இடத்துல சொல்லிக்கிட்டு,
மக்களால் நான், மக்களுக்காக நான் என்று வாழ்ந்து மறைந்த தலைவி, கல்லாமையை இல்லாமல் ஆக்கியவர் புரட்சி தலைவி அம்மாவுடைய 77வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கடந்த 24ஆம் தேதி தொடங்கி இன்று வரை அம்மாவுடைய பிறந்தநாள் திருநெல்வேலி மட்டுமல்ல, இந்த நாடெங்கும் சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. இறந்தும் இரவா புகழுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர் நம் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மன்னரும் மாசார கற்றோனும் சீர்தூக்கி பார்க்கில் மன்னரில் கற்றோன் சிறப்புடையன். மன்னருக்கு தேசத்தில் எல்லாம் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது ஔவையாருடைய பாட்டு. படித்தவனுக்கு வந்து மன்னருக்கு வந்து அவன் தேசத்துல மட்டும்தான் சிறப்பு, வேற எங்கேயும் சிறப்பு கிடையாது. ஆனால் கல்வி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இது ஔவையார் சொன்னது. அந்த பாடலை அற்புதமாக லேசாக சொன்னாங்க. இந்த கல்வி இருக்கிறதுக்காக மக்களுக்கு பொண்ணு சொல்லிச்சு, இலவசம் சொல்லக்கூடாதுன்னு. மக்களுடைய வரிப்பணம் அரசு கஜானாக்கு சென்று நல்ல திட்டங்களாக மாறி, புரட்சி தலைவி அம்மா காலத்திலும் சரி, அண்ணன் எடப்பாடியார் காலத்திலும் சரி, நல்ல திட்டங்களாக மாறி மக்களுக்கு சென்று வருகிறது. அதை எப்படி இலவசம் என்று சொல்ல முடியும்? விலையில்லா பொருள் என்று சொன்னார்கள். அதுபோல விலையில்லா பொருட்களை தந்து அன்றே 35,000 கோடி கல்விக்கு ஒதுக்கி மக்களுக்கு எல்லா வகையிலும் விலையில்லாத பொருட்களை கொடுத்தாங்க. மடிக்கணினி கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, இலவச சீருடைகள் கொடுத்தாங்க, இலவச புத்தகங்கள் கொடுத்தாங்க, எத்தனையோ பொருள்களை கொடுத்தாங்க. இந்த அத்தனை பொருள்களும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஏழை பெண்களுக்கு 50,000 ரூபாய் பணம், ஒரு பவுன் தங்கம். ஒரு பவுன் தங்கம் இன்னைக்கு 70,000 ரூபா. 1000 ரூபா கொடுத்து அதை பெருசா பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்க கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த அரசுடைய சட்டங்களும் திட்டங்களும் அப்படி இருக்கு. புரட்சி தலைவி அம்மா காலத்துல அப்படி இல்லை. அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையே, அம்மாவை வணங்காமல் உயர்வில்லையே. சுட்டு விரல் அசைவால் எட்டு திக்கும் படிய செய்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்படி ஒரு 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 அற்புதமான தலைவி. இந்த நாடு வந்து புரட்சி தலைவி மறைந்தாலும் அவருடைய திட்டங்களை எல்லாம் நல்ல முறையில் செய்து இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல விஷயங்களை கொண்டு சென்று சேர்த்தவர் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இந்த மன்னராட்சி அகல வேண்டும், மக்களாட்சி மலர வேண்டும் என்றால் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் மீண்டும் ஆட்சி அமைய வேண்டும்.
இன்னும் எங்கள் களத்தில் அமைய வேண்டும் என்று கூறி வாழ்த்து ராஜவேல் அவர்களுக்கு அம்மாவினுடைய ஆசீர்வாதமும் எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய ஆசீர்வாதமும் அவருடைய வாழ்நாள் முழுவதும் கிடைக்க வேண்டும் என்று கூறி அவருக்கு மேலும் புகழ் சேர்க்கும் வண்ணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அரங்கத்தில் அவர் பேசிய பொழுது அரங்கம் அதிர்ந்தது. அந்த போட்டியாளர்களோடு அவர் பேசிய பொழுது அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு மேலும் அவர் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவின் சார்பாக நடைபெறக்கூடிய எத்துணை கூட்டமாக இருந்தாலும் அவர்களுக்கு வாய்ப்பளிப்பதற்கு எங்களுடைய மாநில செயலாளர் உறுதியளித்திருக்கிறார் என்பதையும் கூறி, மூன்றாவது பரிசு குருலட்சுமி சேவியர்ஸ் காலேஜ். உண்மைக்குமே இந்த பெண் குழந்தை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பரிசு பெற்றது எங்களுக்கெல்லாம் பெருமை என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகுந்த மகிழ்ச்சி. அதே போல ஒரே ஒரு நிகழ்ச்சி மட்டும் சொல்லிவிட, இந்த பிரைஸுக்கான விஷயத்தை நான் கண்டிப்பா தெரிவிச்சாகணும். முதல் பரிசை வந்து இந்த மேலப்பாளையத்தினுடைய கிழக்கு பகுதி செயலாளர் அருமையத்தான் சண்முககுமார் அவர்கள் வழங்கியிருந்தார். அதை நான் நினைவு கூற மறந்துவிட்டேன், அவர் மன்னிக்கணும். ஏன்னு சொன்னா நான் வந்து அவர்கிட்ட பிரைஸ் கேட்கவே இல்லை. நான் ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு விழா ஒருவராக இருந்து வழங்கியிருக்கார். அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இரண்டாவது பரிசு காயத்ரி, மனிஷா. வாசகி. முதலாம் பரிசு முத்து வாசகி. இரண்டாவது பரிசு முருகன். மூணாவது பரிசு முத்துவேல்.
நான் கண்டிப்பா இப்படி உட்கார்ந்தாதான் முடியும்னு நினைக்கிறேன். உங்க பேர் என்னம்மா? ஆருத்ரா. என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க? வெரி குட், நல்லா பண்ணணும். நீங்கள் தான் ப்ரைஸ் வாங்கணும், சரியா? வாழ்த்துக்கள். தெரிஞ்சுங்களா?